Welcome to Ashok Iyer channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு விசிட் என்னுடைய மைத்துனர் வீட்டுக்கு போகிறோம். கள்ளக்குறிச்சி சங்கராபுரம். ఇక్కడ சொல்லுமா இவங்க. நம்ம வந்து கள்ளக்குறிச்சி நெருங்கிட்டோம். நெருங்கலை, கள்ளக்குறிச்சியே வந்தாச்சு. கள்ளக்குறிச்சியில் இதுதான் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல், ஏகேடி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். இது இந்த ஸ்கூலில் தான் எங்கள் ஒய்ஃப் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணாங்க. ஏகேடி ஃபேமஸான ஸ்கூல் இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கள்ளக்குறிச்சி ஏகேடி டெக்ஸ்டைலுக்குள்ளே போகிறாங்க. எங்கள் அம்மா எடுத்துருமா எடுத்துரு சொல்லு. கள்ளக்குறிச்சி ஏகேடி டெக்ஸ்டைல் உள்ளே போய் எவ்வளோ கல்லெல்லாம் நல்லா போகிறாங்கன்னு தெரில. எவ்வளோ வாங்க போகிறீங்க? பார்ப்போமா. பார்ப்போம் சொன்னாவே ஒரு 10,000 ரூபா காலியாக போகணும்னு அர்த்தம். ஏகேடி ஃபர்னிச்சர் அண்ட் பாத்திரங்கள். இது இந்த இதுக்குள்ளே எல்லாமே இருக்குது உங்களுக்கு சகலமும். பார்ப்போம் இந்த துணிக்கடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் உள்ள சரவணா ஸ்டோர்ஸ் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
பர்ஸுக்கு என்ன எடுக்குது?
வாடிக்கையாளர்களின் கவனத்திற்கு, குழந்தை ஒன்று மிஸ்ஸிங். குழந்தையோட அப்பா அம்மா எங்க இருந்தாலும் உடனடியாக என்ட்ரன்ஸ் வரவும். குழந்தையோட dress colour yellow colour pant, green colour T-shirt.
99 రూపాయలు పెట్టినారు.
ఇక్కడ நீங்கள்
விலை கூட.
அடுத்து ஹேண்ட்பேக்கு மாமி வந்து அடுத்து ஹேண்ட்பேக் வாங்க போகிறாங்க. செப்பல் வாங்கியாச்சு, துணி வாங்கியாச்சு, அடுத்து ஹேண்ட்பேக்கு. ஏன்னா ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க மாமி, அதனால் ஹேண்ட்பேக் வாங்கி மாட்டிகிட்டு போவாங்க.
చెప్పగా మీనా మత్త చెప్పగా
ரைட்.
ఫిల్టర్ నుంచి ఎత్తిదల పోసి పెట్టుకోవచ్చు ఉంచి అక్కడ ఇది వస్తుంది.
சரி சொல்லுமா.
தண்ணியில போட்டு இந்த கஞ்சி மொட மொட போட்டு வச்சுன்னா அப்படியே இறுக்கி கொடுத்துரும். வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அது இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே தெரிஞ்சுதான் இருக்கும். நாங்களே ரெண்டு சுத்தி சுத்தி தானே கட்டுறோம். வேற
சார் சொல்லுங்க சார்.
ఇది కూడా వస్తుంది. గంగా కంట తీసుకుందామా? ఏ కాసు తక్కువ కదా అది.
Kallakuruchi சங்கராபுரம் வந்தாச்சு நம்ம இப்போ. அதோ தெரியுது பாருங்க கல்வராயன் மலை. இங்கே வந்து இந்த சாலையின் இரு மருங்கிலும் பார்த்தீங்கன்னா ஒரே புளியா மரம் நிறையா இருந்தது. ரொம்ப அடர்த்தியாக நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. முன்னெல்லாம் இங்கே டிரைவ் பண்ணிட்டு போகிறது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் வந்து இப்போ எல்லா மரத்தையும் வெட்டி தள்ளிட்டு 4 வழி சாலையாக போட்டாங்க. இப்போ இந்த பக்கம் 2 ட்ராக், அந்த பக்கம் 2 ட்ராக்.